மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில 3 கேம்பஸ்லையும் திருச்சி, விருதுநகர், வேலூர் 3 கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட எஸ்எஸ்ஜிடிக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் 1100, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, 400 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 40 டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 6369536503 நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு 6369599585 நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு 9363020247 நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், சோல்ஜர் டெஸ்ட் பேட்சோடைய முதல் டெஸ்டுக்கான டிஸ்கஷன் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் முழுவதுமான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். கொஸ்டின் பேப்பர் இன்னைக்கு மார்னிங் ரிலீஸ் ஆயிருக்கும். இன்னைக்கு அதுக்குரிய டிஸ்கஷன் பார்க்க போறீங்க. இது முடிஞ்ச உடனே அடுத்து மேக்ஸ் குறி டிஸ்கஷனும் கண்டினியூ ஆகும். கண்டினியூ ஒரே வீடியோல நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் முழுவதுமான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். யூடியூப்ல மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். ஷெட்யூல் பார்க்காதவங்க நேத்து முந்தா நேத்து வீடியோ போட்டிருப்போம், அதோடைய ஷெட்யூல் போய் பாத்துக்கோங்க. ஷெட்யூல் ஃபாலோ பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க. எக்ஸாம் டேட் வந்துடுச்சு, இன்னமும் காலம் தாழ்த்தாம சீக்கிரமா படிச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்டோடைய போர்ஷனை பொறுத்த வரைக்கும் ஜிகேவும் மேக்ஸ் கொடுத்தோம். அதுல ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 topic, books, musical instrument, space, defence சம்பந்தமா இம்பார்ட்டன்ட் டேஸ், இந்த 4 டாபிக் தான். ரொம்ப சூப்பரா நம்ம பாத்துக்கலாம். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஒவ்வொரு கொஸ்டினும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்ற நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். அம்ஜத், ஓகேங்களா? அம்ஜத் அலிகான் எந்த இசைக்கருவியை வாசிப்பவர்? அப்போ மியூசிக் ரிலேட்டடா நம்ம கொஸ்டின் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் கொஸ்டின் வந்திருக்குங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின் வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட், அதை என்ன இசைக்கருவி அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அப்படி தானே ஏதாவது ஒரு பர்சனுடைய நேம் கொடுத்துட்டு அந்த அந்த பர்சனுடைய நேம் சம்பந்தமான இசைக்கருவி, அதாவது அவர் புகழ்பெற்ற இசைக்கருவி என்ன வாசிக்கிறாரு, இதை பத்தி கேள்வி கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்ப அம்ஜத் அலி கான் அப்படிங்கிறவர் என்ன வாசிப்பவர், எந்த விஷயத்துல புகழ் பெற்றவர்னா சரோத் என்ற இசைக்கருவி வாசிப்பதில் புகழ் பெற்றவர். ஓகேங்களா? இப்ப சரோத் என்ற இசை, ஆக்சுவலா இந்த 4 ஆப்ஷன் இருக்கக்கூடிய எல்லா இசைக்கருவியும் பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, கம்பி இசைக்கருவி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஓகே, அதுதான். அப்ப சரோதுங்கிறது வந்து ஒரு வீணையையும் அப்புறம் வந்து கிட்டாரையும் மாடிஃபை பண்ண மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதுதான் சரோத். ஓகேங்களா? இப்ப பாருங்க, சித்தார் நமக்கு தெரியும். சித்தார் வந்து கிட்டார் மாதிரி இன்னொரு ஒரு இது, அப்புறம் கிட்டார் நமக்கு தெரியும், சந்தூர், இது எல்லாமே நரம்பு கம்பி கருவிகள் தான். ஓகேங்களா? அதான் சரோத் தான். அது அம்ஜத் அலிகான் வந்து ரொம்ப புகழ் பெற்றவர். ஓகே, இந்த சரோதுங்கிறது வந்து மெயினா பாத்தீங்கன்னா கம்பி கருவியில நார்த் இந்தியன் ஹிந்துஸ்தானி இசைக்கலையை தொடர்புடையது. அதுக்கப்புறம் இவர் வந்து பாத்தீங்கன்னா விருதுகள், நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், இதை கூட கேள்வி கேட்பாங்க. இவர் வாங்கிய விருதுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
3 அந்த பத்ம விருதுகள்ல 3மே வாங்கிட்டாரு. இந்த பாரத ரத்னா மட்டும்தான் வாங்கல. அப்போ 3 விருது வாங்கியிருக்காரு. ஓகே, பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன். இது நார்த் இந்தியன் ஹிந்துஸ்தானி இசை கலைஞர் சம்பந்தமான ஒரு இசை. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து இந்த ஆப்கானிஸ்தான் அந்த மரபுகள் அடிப்படையிலான ஒரு இசைக்கருவி. ஓகேங்களா, இஸ்லாமிய இசைக்கருவி மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ரைட். அடுத்த கொஸ்டின் போலாமா? ரைட், அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஷனாய், இது நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா, இந்த சேட்டு கல்யாணம், அதாவது நார்த் இந்தியன் கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்கன்னா welcome பண்றதுக்கு ஒரு இசை வாசிப்பாங்கல்ல, ஷனாய் சொல்லுவாங்க. ஓகேங்களா, அப்ப அந்த இசை கருவியை வாசிப்பதில் பிரபலமானவர் யார் அப்படி கேட்கிறாங்க. இப்போ ஷனாய், இந்த ஸ்பெல் பாத்துக்கோங்க. ஷனாய்ங்கிறது வந்து இப்ப நம்ம ஊர்ல எப்படி நாதஸ்வரம் இருக்கோ அதே மாதிரி நார்த் இந்தியாவுடைய கல்யாணங்கள்ல வரவேற்பதற்காக படிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இசைக்கருவி தான் ஷனாய். ஓகேங்களா, இமேஜ் பாருங்க, எல்லாத்துக்கும் இமேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா மைண்ட்ல கேட்ச் ஆயிரும். ஓகேங்களா, நாதஸ்வரம் எவ்வளவு நீளமா இருக்கும், இது ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஓகேங்களா, ஒரு 1.5 அடி 2 அடி கூட இருக்காது. ஓகேங்களா, அதே மாதிரியான அந்த துளை போட்ட இசைக்கருவியா தான் இருக்கும். மரத்தினாலேயும் ஸ்டீல்னாலேயும் செய்யப்பட்ட இசைக்கருவியா இருக்கும். இப்ப செனாய் வாசிப்பது ரொம்ப பிரபலமானவர்னா அலி அகமது ஹைசேன். ஓகேங்களா, இவர் தான் ஷெனாய் கருவி வாசிப்பது ரொம்ப பிரபலமானவர். இப்ப மீதி இருக்கக்கூடிய 3 ஆப்ஷன் இருக்கிற ஒரு பிரபலமானவர் யாரும் பார்த்துடலாமா? உதாரணத்துக்கு இவங்க 2 பேரும், இந்த ஹரி பிரசாந்த் சௌத்ரியும் என் ரமணி, இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா புல்லாங்குழல் வாசிப்பதில் பிரபலமானவர்கள். ஃப்ளூட் மியூசிக்ல ரொம்ப பிரபலமானவர்கள் இவங்க 2 பேரும். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, அடுத்து இந்த பேரை பாருங்க, நம்ம ஊருக்கார மாதிரியே இருக்காரு. ஓகேங்களா, ராஜரத்தினம் பிள்ளை. அப்ப நம்ம ஊருக்கார மாதிரியே இருக்காரு. அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாதஸ்வரம் வாசிப்பதில் பிரபலமானவர். ஓகேங்களா, நாதஸ்வரம். ஓகேங்களா, நாதஸ்வரம் வாசிப்பதில் பிரபலமானவர் ராஜரத்தினம் பிள்ளை. ஓகேங்களா, இவங்க 2 பேரும் ஃப்ளூட்டு, ராஜரத்தினம் பிள்ளை வந்து நாதஸ்வரம், இவர் வந்து ஷனாய் இசைக்கருவியை வாசிப்பதில் பிரபலமானவர் அலி அகமது ஹைசன். ஓகேங்களா, ரைட்டா. இந்த மாதிரி ஒவ்வொரு இசைக்கருவி ஒரு நோட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, இருக்கக்கூடிய இசைக்கருவி பேரை எழுதிக்கோங்க, அது தொடர்பான ஃபேமஸான நபர் எழுதிக்கோங்க, அந்த நபர் ஏதாவது அவார்ட்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த அவார்ட்ஸ் எழுதிக்கோங்க, போதும், அவ்வளவுதான். எக்ஸாம் வந்து கண்டிப்பா இசையில இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டா அடிச்சிடலாம். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, நம்ம ஊருக்காரரை பத்தி ஒரு ஃபேமஸான கொஸ்டின். ஓகேங்களா, யாரு வந்து மெட்ராஸின் மொசாட் என்று அழைக்கப்படுகிறார்? இந்திய பர்சனாலிட்டி யாரு வந்து மெட்ராஸோடைய மொசாட் என்று அழைக்கப்படுகிறார்? அப்ப மெட்ராஸ்ல ஃபேமஸா ஒரு இசைக்கவிஞர், இசைக்கலைஞர், அவரை தான் கண்டிப்பா சொல்ல போறோம். இப்ப மெட்ராஸ் சம்பந்தமா நீங்க யாரு பாருங்க, Kavitha Krishnamurthy, Lata Mangeshkar, K J Yesudas, AR Rahman. அப்ப எல்லாரையும் பீட் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரே ஆள் தான் AR Rahman. S, AR Rahman தான் நம்ம என்ன சொல்றோம், மெட்ராஸின் மொசாட் அப்படின்னு சொல்றோம். என்ன சார் இது, நம்ம நிறைய புனைப்பெயர் இருக்கும்ல, ஆசியாவின் டெட்டிராய்டு, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஊரு மாதிரி இந்தியாவோட ஒரு ஊர் இருக்கு, அதுதான் அர்த்தம். அதே மாதிரிதான் இப்ப மொசாட்னா இங்க யாரு அது தெரிஞ்சுக்கோ. ஓகேங்களா, மொசாட் அப்படின்னா யாருன்னா ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியான்னு ஒரு கண்ட்ரி இருக்குது, ஆஸ்திரேலியாவுடைய ஒரு கலைஞர். ஓகேங்களா, ஒரு இசை கலைஞர் தான் அங்க பிரபலமானவர் ஐரோப்பாவுல. அப்ப அவர் மாதிரி இந்தியாவுல நம்ம மெட்ராஸ்ல ரொம்ப புகழ் பெற்றவர் தான் ஏஆர் ரஹ்மான். நமக்கே தெரியும், எக்கச்சக்கமான அவார்ட்ஸை வாங்கி குவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட I think 7 national award, பல மாநில விருதுகள். ஓகேங்களா, 2 நமக்கு தெரியும் ஏஆர் ரஹ்மானாலே அப்படி 2 ஆஸ்கர் அவார்டு பிடிச்சிட்டு தான் இருப்பாரு, 2 ஆஸ்கர் விருதுகள். ஓகேங்களா, கிராமி இசையில வந்து உச்சபட்ச விருதான கிராமிய விருதை பெற்றிருக்காரு. கோல்டன் குளோப் விருதை பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் அகாடமி விருது பெற்றிருக்காரு. ஓகே பாருங்க, எவ்வளவு விருது பட்டியல் போட்டு சொல்றோம், அவ்வளவு விருதை பெற்றிருக்காரு AR Rahman. அப்ப அதனாலதான் அவர் என்ன சொல்றோம், மெட்ராஸின் மொசாட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, இதை ரொம்ப முக்கியம், கவனிச்சுக்கோங்க இந்த பாயிண்ட் எல்லாம். அடுத்தது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? இசை வந்து நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும் பாக்குறோம், இசை கருவிகள் மட்டும் பாக்குறோம். இசை கருவி இல்லாம இசைகளுடைய வகைகள் இருக்குல்ல, ஓகேதா? கர்நாடிக் மியூசிக், இந்துஸ்தானி மியூசிக், அதுலயும் நம்ம கொஞ்சம் ஃபேமஸ் ஆன மாதிரி பாக்குறோம். அப்ப நம்ம ஊர் அம்மா, மதுரை அம்மா, MS Subbulakshmi அம்மா, அவங்க எந்த கலையில் பிரபலமானவர்? அப்போ கர்நாடக இசை நமக்கே தெரிஞ்சதுதான். ஓகேங்களா? பாருங்க, அடிச்சு நொறுக்கிடலாம் ஆப்ஷன் தான். ராக் இசை, அந்த அம்மா ராக் இசை பாடுவாங்களா? 100 வருஷம் பழமையான பாட்டி, அவங்க ராக் மியூசிக்கா வாய்ப்பு இல்லை. ஹிப்ஹாப் மியூசிக்கா அவங்க தான் கிடையாது. ஜாஸ் மியூசிக்கா கிடையாது. ஈஸி ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி இந்த கொஸ்டின் எல்லாம் போட்டுடலாம். இருந்தாலும் பேசிக்கான கொஸ்டின் தான். இப்ப எக்ஸ்ட்ரா கூடுதல் பாயிண்ட் என்ன, இந்த அம்மாவை பத்தி என்ன சொல்றா அப்படின்னா பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? 1998ல இந்த அம்மாவுக்கு உச்சபட்ச விருதான பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. அப்புறம் சங்கீத நாடக அகாடமி விருது, அது எல்லா இசைக்கலைஞர்களும் வாங்கக்கூடியதுதான், அதுவும் வாங்கியிருக்காங்க. மெயினா இந்த இயர் இது பாத்துக்கோங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. MS Subbulakshmi Bharat Ratna award வாங்கிய வருடம் 1998, கர்நாடக இசையில ஃபேமஸ். அதனாலதான் இவர் என்ன சொல்லி கூப்பிடுவாங்கன்னா queen of Carnatic music, Karnataka இசையின் ராணி என்று அழைக்கப்படுகிறது MS Subbulakshmi தான், மதுரையை சேர்ந்தவர். ஓகேங்களா? மேற்படி MS Subbulakshmi Karnataka இசை பத்தி வேற எதுவும் கிடையாது. MS Subbulakshmi வந்து அவங்களுடைய 100வது பிறந்த நாள், அதாவது நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக 2016ஆம் ஆண்டு, நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக 2016ஆம் ஆண்டு ஒரு நாணயத்தையும் ஸ்டாம்பையும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க உருவம் பொறித்த நாணயத்தையும் எப்பவும் ஸ்டாம்ப் வெளியிடுறது வழக்கம். இப்ப அட்வான்ஸ்டா காயின்ஸையும் ரிலீஸ் பண்றாங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். 2000, ஏன்னா அவங்க பிறந்தது 1916, 100 வருஷம் ஆச்சு. அதை கொண்டாடும் விதமாக ஒரு காயின் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. MS Subbulakshmi queen of Carnatic music, ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, புக்கர் பரிசை வென்ற முதல் இந்தியரும் கேட்கிற, முதல் இந்திய வம்சாவளி நபரும் கேட்கிறாங்க. அதுதான் இங்க வித்தியாசம். டக்குன்னு புக்கர் பரிசு வென்ற முதல் இந்த டக்குன்னு ஆப்ஷன் ஏ அப்படின்னு போட்டு வந்துடக்கூடாது. அதுதான் ட்விஸ்டிங்க. ஆக்சுவலா இவங்களும் வாங்கியிருக்காங்க, இவங்களும் வாங்கியிருக்காங்க. ஓகே, இதுல ரெண்டு பேருமே முதல் தான். என்ன சின்ன வித்தியாசம்னா, இவர் வந்து முதல் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், 1971லயே வாங்கிட்டார். இப்போ பாருங்க, ஓகே, 50 வருஷம் முன்னாடி வாங்கிட்டார். ஓகே, 1971ல இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புக்கர் பரிசு. புக்கர் பரிசு என்னது? இலக்கியத்திற்காக கொடுக்கப்படக்கூடிய உச்சபட்ச விருது தான் புக்கர் பரிசு, ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? அப்போ வம்சாவளியை சேர்ந்தவர்னா VS Naipaul. முதல் இந்தியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா, முதல் இந்தியர், முதல் இந்திய பெண் அப்படின்னு கேட்டாங்கன்னா அருந்ததி ராய். ஓகேங்களா? இவங்க 1997ல வாங்கியிருப்பாங்க. புரியுதா?
அவங்க வாங்கி 20 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க வாங்கியிருக்காங்க. அப்ப முதல் வம்சாவளி இவரு, முதல் இந்தியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க. ஓகே, இல்லைன்னா அவங்க இந்தியாவிலே பார்ன் அண்ட் க்ரோ. ஓகேங்களா? இப்ப வேற என்ன நுணுக்கமான பாயிண்ட்னா, அருந்ததி ராய் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தெரிஞ்சிருக்கும், நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. இந்த புக்கர் பரிசை வென்ற புக்ஸோட நேம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ். ஓகேங்களா? காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியம் முக்கியம், புக்கோடைய பெயர் முக்கியம். இந்த அருந்ததி ராய் புக்கு வென்ற புக்கு, ஏன்னா இது அவங்களுடைய மொதல் புக்கு, மொதல் புக்லேயே புக்கர் பரிசு வாங்கிட்டாங்க. எப்படி பாருங்க. இப்ப காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ். அடுத்து விஎஸ் நைப்பால பொறுத்த வரைக்கும் அவங்க வாங்கின புக்கு பேரு இன் எ ஃப்ரீ ஸ்டேட். ஓகேங்களா? இன் எ ஃப்ரீ ஸ்டேட். ஏன்னா புத்தகத்தோடைய பெயரை கூட கேட்கலாம், அவார்ட்ஸ் கேட்கறத தாண்டி புத்தகத்தோடைய பேரையும் கேட்கலாம். ஓகே, எந்த புக்கு, நிறைய புக் எழுதியிருப்பாங்க இவங்க தான், எந்த புக்குக்காக இந்த விருதை வாங்கினாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? பாத்துக்கோ, நல்லா கவனிச்சுக்கோங்க. கிளியரா சொல்லிட்டேன். வம்சாவளி வேற, இயர் வேற, புக்கு வேற, தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? முதல் பெண்ணு கேட்டாலும் அருந்ததி, ஏன்னா அருந்ததி ராய் ஒரு பெண். அடுத்து கிராமி விருது. நான் சொன்னேன் உலக அளவுல எப்படி ஆஸ்கர் விருதுங்கிறது சினிமா துறையில் உச்சபட்ச விருது, இசைத்துறையில் உச்சபட்ச விருது அப்படின்னு கேட்டாங்கன்னா கிராமி விருது தான். ஓகேங்களா? அப்ப அந்த கிராமி விருதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வென்ற முதல் இசையமைப்பாளர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்டிட் ரவிசங்கர். அவர் தான் முதல் இசையமைப்பாளர், கிராமி விருதை பெற்றிருக்காரு. இவர் கூடுதலாக பாரத ரத்னா விருதையும் பெற்றிருக்கார். இப்போ இசையில ஒரு சில பேர் தான் பாரத ரத்னா விருது வாங்கியிருப்பாங்கப்பா. நம்ம சுப்புலட்சுமி இவங்க ஒரு சில பேர் தான் பத்மஸ்ரீ பத்மபூஷன் தான் அதிகமா வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? பாரத ரத்னா விருதை வாங்கியிருக்காங்க பண்டிட் ரவிசங்கர். இவர் தான் கிராமி விருதை பெற்ற முதல் இந்தியர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துஸ்தானி. ஓகேங்களா? ஹிந்துஸ்தானி இசையில் வந்து ரொம்ப பிரபலமானவர். ஓகேங்களா? பண்டிட் ரவிசங்கர். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, புக்ஸ், நிறைய புக்ஸ் வரும், அடுத்தடுத்து பாத்துக்கோங்க. போரும் அமைதி வேர்ல்டு லெவல்ல ரொம்ப முக்கியமான புத்தகம், காந்தி அந்த டைம்ல படிக்கப்பட்ட புத்தகம். ஓகேங்களா? போரும் அமைதியும் புத்தகம் யாருடையது? ஓகேங்களா? ரொம்ப வேர்ல்டு லெவல் ஃபேமஸான புக்ஸையும் பாத்துக்கோங்க. இந்தியாவுல ஃபேமஸ் பர்சனாலிட்டியோட புக்ஸ், ஃபேமஸ் பர்சனாலிட்டியோட ஆட்டோபயோகிராஃபியும் பாத்துக்கணும். அவ்வளவுதான், லிமிட்டட் புக்ஸ். அதே மாதிரிதான் ஒரு 2 A4 sheet எடுத்தீங்கன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். சும்மா அடி ஒரு 1 hour work தான் இதெல்லாம். நீங்க தேடி படிச்சா இன்னும் நல்லா இருக்கும், இல்லையா மெட்டீரியல்ல படிச்சீங்கன்னா இன்னும் சூப்பர் தான். ஓகேங்களா? உங்களுடைய விருப்பம் தான், படிச்சா போதும். ஓகேங்களா? போரும் அமைதின்னு சொல்லும் போது லியோ டால்ஸ்டாய் அவங்களுடைய புத்தகம் தான் இந்த போரும் அமைதி புக்கு, ஒன் ஆஃப் the வேர்ல்டுல best seller அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்கள, விங்ஸ் ஆஃப் ஃபயர். ஓகேங்களா? ஆக்சுவலா இங்கிலீஷ்ல சொல்லும் போது விங்ஸ் ஆஃப் ஃபயர், தமிழ்ல இருக்கு. தமிழ்ல கரெக்டா சொல்லணும் அக்னி சிறகுகள்னு சொல்லணும். தமிழ்ல என்ன சொல்றோம்? அக்னி சிறகுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இது யாரோடைய ஆட்டோபயோகிராஃபி? இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின், பாத்திரம் அடிச்சு ஒடிக்கிறீங்க. ஏபிஜே அப்துல் கலாம் இந்தியாவின் 11வது குடியரசு தலைவர் அவர்தான். அவருடைய ஆட்டோபயோகிராஃபி தான் விங்ஸ் ஆஃப் ஃபயர், அக்னி சிறகுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வேற என்ன சொல்லுவோம்? மிசைல் மேன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் ஏவுகணை மனிதன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஒண்ணு. ஆக்சுவலா இந்த புக்கை ஆட்டோபயோகிராஃபினா அவரே தான் எழுதியிருக்காரு. ஆனா அவர் மட்டும் எழுதல, இவரு இன்னொருத்தரும் சேர்ந்து எழுதுறாங்க. அது யாருன்னா அருண் திவாரி. கொஞ்சம் வித்தியாசமானது, கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அருண் திவாரி. ஓகேங்களா? அருண் திவாரி ஞாபகம் வச்சுக்கோங்க, வித்தியாசமானது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அருண் திவாரி டெஸ்ட் எழுதிருப்பீங்க. டெஸ்ட்ல எந்த அளவுக்கு நீங்க அட்டன் பண்ணீங்கன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் ஈஸி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நீங்க தான் தேடி படிக்கணும். ஏன்னா அதுதான் கேள்வி கேட்பாங்க. மேபி ஈஸியானது ஒரு கொஸ்டின் வந்தாலும் கஷ்டமான கொஸ்டின் எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அப்போ விண்வெளி சம்பந்தமானது நிறைய பேர் என்ன விஷயங்கள் தான் பண்ணிருக்காரு ஸ்பேஸ் சம்பந்தமா. ஓகேங்களா? அப்துல் கலாம். அடுத்து பாருங்க, எல்லா சுயசரிதையும் எழுதியிருக்கேன். ஆட்டோபயோகிராஃபி அதோடைய ஆத்தர். ஓகேங்களா? அதோடைய ஆசிரியர். இந்த ஜோடியில எது தவறானதுதான் கேட்கறாங்க கொஸ்டின், அதை புரிஞ்சு எழுதணும். தவறானது இன்கரெக்ட் ஒன்று கேட்கறாங்க. ஓகேங்களா? உடைக்க முடியாதது. நிறைய பேருடைய ஆட்டோபயோகிராஃபி அவங்களுடைய ஃபீல்டு சம்பந்தமா இருக்கும். இப்போ மேரி காம், இப்போ மேரி காம் நமக்கு தெரியும். மேரி காம் யாரு? ஃபேமஸ் குத்துச்சண்டை, மல்யுத்த குத்துச்சண்டை வீராங்கனை. அப்போ குத்துச்சண்டை வீராங்கனை அந்த மாதிரி பேர்ல தான் எழுதுவாங்க. அப்போ உடைக்க முடியாதது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. அன்பிரேக்கபிள் கரெக்ட் தான், மொதல் இது கரெக்டா தான் இருக்கு. அடுத்து பாருங்க, the test of my life அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கபில் தேவ், கபில் தேவ் யாரு? One of the famous cricket player, Indian team captain. ஓகேங்களா? அப்போ அவர் வந்து டெஸ்ட் மேட்ச் எழுதி அந்த மாதிரி எழுதிருப்பாரோ? மேபி இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்க, அடுத்து வந்துருங்க. இதெல்லாம் படிச்சாதான் தெரியும். ஓகே, நான் மனப்பாடம் பண்றதுக்காக சும்மா சொல்றேன். ஓகேங்களா? பிளேயிங் it my way அப்படின்னா என்னோட வழியில நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? சச்சின் டெண்டுல்கர் அவருடைய புத்தகம் தான். அடுத்து Ace Against Odds, Sania Mirza tennis player, அது அவர்களுடைய புத்தகம் தான். எல்லாமே கரெக்ட் தான். இது மட்டும் தான் தப்பா மேட்ச் ஆயிருக்கு. ஓகேங்களா? கபில் தேவோடைய புத்தகம் தான் தப்பா மேட்ச் ஆயிருக்கு. ஆக்சுவலா கபில் தேவும் புத்தகம் எழுதியிருக்காரு. என்ன புத்தகம் தான்? த ஸ்ட்ரைட் டு ஹார்ட். ஓகேங்களா? த ஸ்ட்ரைட் டு ஹார்ட், இதயத்திற்கு நேராக அப்படின்னு சொல்லிட்டு புக் எழுதியிருக்காரு. மேக்சிமம் புத்தகத்தோடைய பேரை தான் தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் அங்க கரெக்டா இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா SSC GD தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம். ஒரு சில விஷயத்தை நீங்க இங்கிலீஷ்ல ஸ்டாண்டர்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட் ஒரு அட்வைஸா எடுத்துக்கோங்க. ஏன்னா தமிழ் இந்த மாதிரி கூகுள் டிரான்ஸ்லேட்லாம் போட்டா நமக்கு ஒண்ணுமே புரியாது. இல்லைன்னா இப்படியே தூய தமிழை மாத்தி கொடுத்தாலும் புரியாது. ஒரு சில விஷயத்தை தான் இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க, பெஸ்டா இருக்கும். Okay, the straight to heart, அவ்வளவுதான். ஓகே, இதயத்திற்கு நேராக நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இது கபில் தேவோடைய ஆக்சுவல் புத்தகம். அப்ப இது யாருடைய புத்தகம் சார் அப்படின்னா, இதுவும் ஃபேமஸான கிரிக்கெட் பிளேயர் தான். நம்ம 6 பாலுக்கு ஒரு ஓவருக்கு 6 பால், 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சாரு நம்ம யுவராஜ் சிங், அவருடைய புத்தகம் தான் the test of my life. Okay, Yuvraj சிங்கோடைய புத்தகம், இது கபில் தேவோடைய புத்தகம் நான் சொல்லிட்டேன். மீதி எல்லாம் மேட்சா தான் இருக்கு. ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க. மேரிகாம் உடைக்க முடியாது, அன்பிரேக்கபிள். சச்சின் டெண்டுல்கர் என்னுடைய வழியில நான் விளையாடுறேன், அதனால தான் 100 செஞ்சுரி போட்டேன். ஓகே, ஏஸ் அகைன்ஸ்ட் ஆட்ஸ், சானியா மிர்சா, முடிஞ்சு போச்சு. அடுத்து பாருங்க, நம்ம பிரதமர் மோடி எழுதிய புத்தகம் எக்ஸாம் வாரியர்ஸ். இது கரண்ட் அஃபேர்ஸ்லயும் படிச்சிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸா பிரபலமா பேசப்பட்ட ஒரு புத்தகம் தான் மோடி எழுதிய புத்தகம் எக்ஸாம் வாரியர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
நெக்ஸ்ட் தோழர்களுடன் நடைப்பயணம். அப்போ ஒரு சில புக்கு அவார்ட்ஸ் வாங்குறனாலும் அந்த எழுதிய நபர் வந்து ரொம்ப ஃபேமஸான நபர், அதனால அந்த புக்கு படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? இப்ப தோழர்களுடன் நடைப்பயணம், the walking with the comrades. ஓகேங்களா? யாருடைய புத்தகம் அப்படின்னா இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஆளாதான் இருக்கணும். அப்போ டைரக்டா அருந்ததி ராய் அவங்களுடைய புத்தகம் தான். ஓகேங்களா? அருந்ததி ராய் நிறைய புக் எழுதியிருப்பாங்க, அதுல ரொம்ப முக்கியமான புத்தகம். அடுத்து பாருங்க, ஹிஸ்டோரிக்கலான ரொம்ப முக்கியமான புத்தகம்னா குலாம்கிரி. ஓகே, ஹிஸ்டோரிக்கலாக ரொம்ப முக்கியமான புத்தகம் குலாம்கிரி. 1873ஆம் ஆண்டு புத்தகத்தில் ஜாதி அமைப்பின் அநீதிகளை பற்றி எழுதியவர். ஓகேங்களா? ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலே. ஓகேங்களா? குலாம்கிரி என்றால் அடிமைத்தனம் என்ற பொருள்ல இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? Next question. Already match the following இந்த கொஸ்டின் வந்துடுச்சு, திருப்பி வந்துட்டு நல்லா கவனிங்க. எந்த வீரரின் சுயசரிதை பிளேயிங் it my வே அப்படின்னு சொல்றாங்க என்று பெயரிட்டப்பட்டுள்ளது? ஓகேங்களா? Which player's autobiography named as a playing it my way அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடப்பட்டுள்ளதுன்னா நம்மளுடைய சச்சின் டெண்டுல்கருடைய புத்தகம் தான். ஓகேங்களா? அப்ப இந்த எல்லா கிரிக்கெட் பிளேயருக்கும் இருக்குது, கபில் தேவ் சொல்லிட்டேன், ராகுல் டிராவிட்டுக்கு இருக்குது, சச்சின் டெண்டுல்கருடைய புத்தகம் playing it on my way. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சர்வதேச யோகா தினம். ஏன்னா இம்பார்ட்டன்ட் டேஸ் நம்ம லிஸ்ட்ல இருக்குது. இம்பார்ட்டன்ட் டேஸ் எண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 60 நாள் தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? 60 நாள் பெருசா நினைக்கீங்க, மொத்தம் 365 நாள் இருக்குது. 365 நாள் நான் 60 தான் சொல்லியிருக்கேன். இது யோசிச்சு பார்த்தோன்னா ஒவ்வொரு டே கூட ஒவ்வொன்று கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? எல்லாமே படிக்க வேணாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதை நல்லா படிச்சுக்கோ. ஓகேங்களா? ஒரு சில விஷயத்த நம்ம ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டே இன்னொரு இம்பார்ட்டன்ட் டே மேக்சிமம் வராது, ஒரு சில டைம் தான் ரெண்டுமே இருக்கும். ஓகேங்களா? அப்ப யோகா தினம், யோகாங்கிறது வந்து சூரிய வெளிச்சத்துல பண்ணணும். அப்ப என்னைக்கு சூரிய வெளிச்சம் இந்தியா அந்த ஜியாகிரபிக்கு அதிகமான சூரிய வெளிச்சம் இருக்கோ அன்னைக்குதான் சர்வதேச யோகா தினம். ஓகேங்களா? அதாவது நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல. அப்ப என்னைக்கு அதிகமான சூரிய வெளிச்சம் இருக்கோ அப்ப கண்டிப்பா பாருங்க எல்லா ஆப்ஷனுமே கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்குது. ஏன்னா மே ஜூன்ல அதிகமா சம்மர் டைம். அப்ப நம்ம இதை படிச்சா தெரியும் ஜூன் 21 தான் ஆன்சர். அன்னைக்குதான். ஏன் அன்னைக்கு கொண்டாடுற ரீசன் என்ன, சம்மர் சாலிஸ்டிஸ்ட் அப்படின்னு படிப்பீங்கல்ல. ஓகேங்களா? அதாவது அதிகமாக சூரிய வெளிச்சம் விழக்கூடிய நாள் வட அரைகோளத்துல, அதனாலதான் அன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம் ஜூன் 21. படிச்சு வச்சுக்கோங்க, சர்வதேச யோகா தினம். ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாம். அடுத்து பாருங்களேன், அதிக இளம் வாக்காளர்களை அரசியல் செயல்பாட்டில் பங்கேற்க ஊக்குவிப்பதற்காக இந்திய அரசு டேஸை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாட முடிவு செய்தது. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கு டே இருக்கும்போது men's day, women's day, children day, students day, old man day, எவ்வளோ டே இருக்குது. ஓட்டு போடுறவங்களுக்கு ஒரு டே வேணும், அதுதான் நேஷனல் ஓட்டர்ஸ் டே. அப்ப அதை என்னைக்கு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என்னைக்கு நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆரம்பிக்கப்பட்டதோ அன்னைக்கு கொண்டாடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஜனவரி 25 தான், 1950 ஜனவரி 25 தான் அது ஆரம்பிக்கப்பட்டது. அதனால அன்னைக்கு தான் நம்ம இந்த வாக்காளர் தினத்தை நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எந்த இந்திய தலைவரின் பிறந்த நாளை கொண்டாட நவம்பர் 11 அன்று தேசிய கல்வி தினமாக கொண்டாடுறோம்? அவங்களே சொல்லிட்டாங்க யாருடைய பர்த்டேவை கொண்டாடுறோம். சொல்லிட்டல, ஒவ்வொரு தினமும் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு பேக்ரவுண்ட்ல ஏதாவது யாருடைய பிறந்த நாளா இருக்கும், அல்லது அன்னைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அல்லது ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். சும்மாலாம் அந்த டேவை கொண்டாட மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த ரீசனை படிச்சுட்டோம்னா நீ மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவையில்லை, கொஞ்சம் அந்த நம்பரை மட்டும் படிச்சுக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப நவம்பர் 11 என்ன நினைச்சுக்கலாம்? எஜுகேஷன் டே நம்ம படிக்கும் போது நம்ம எழுதக்கூடிய முதல் நம்பர் 1 1. அப்போ 1 1ன்னு எழுதிக்கோ. ஓகே, இப்படிதானே எழுதுவோம் சின்ன வயசுல 1 1 1 1ன்னு. அப்ப அந்த 1 நவம்பர் 11 தான் தேசிய கல்வி தினமா கொண்டாடுறோம். யாருடைய பேர்டேவை கொண்டாடுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, யாரு இந்தியாவுடைய முதல் எஜுகேஷன் மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, ஓகே, மத்திய அரசுல முதல் கல்வி அமைச்சரோ அவருடைய பிறந்த நாள் தான் கொண்டாடுறோம். அப்ப டக்குன்னு ராதாகிருஷ்ணன் பேரக்கூடாது. ராதாகிருஷ்ணன் வந்து முதல் துணை பிரதமர், சாரி துணை குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அவருடைய பர்த்டே நம்ம என்ன சொல்றோம்? டீச்சர்ஸ் டேவா கொண்டாடுறோம். செப்டம்பர் 5 டீச்சர்ஸ் டேவா கொண்டாடுறோம். ஓகேங்களா? இவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம இதுவா கொண்டாடுறோம். ஓகேங்களா? கல்வி தினமா கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதே மாதிரி வேற உதாரணத்துக்கு ஏபிஜே அப்துல் கலாமுடைய பிறந்த நாள் ஏதாவது கொண்டாடுறோமா? எஸ், கொண்டாடுறோம். அக்டோபர் 15. ஓகேங்களா? நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் டேவா கொண்டாடுறோம். தேசிய மாணவர்கள் தினமா கொண்டாடுறோம். சுபாஷ் சந்திரபோஸ் அவரால வீரம் மிகுந்தவர், அதனால அவருடைய பிறந்தநாளை வந்து தைரிய தினமா கொண்டாடுறோம். டே ஆஃப் கரேஜ் அப்படின்னு கொண்டாடுறோம். ஓகே, அந்த தைரிய தினமா கொண்டாடுறோம். ஒவ்வொரு தலைவருடைய பிறந்தநாளும் ஒவ்வொரு தினமா கொண்டாடுறோம். இந்திரா காந்தி பிறந்தநாள், சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாள், காந்தி பிறந்தநாள், அப்புறம் பகத்சிங் தூக்கில போட்ட தினம், எல்லாத்தையும் ஒரு தினமா நம்ம கொண்டாடுறோம். அதனால சொன்ன 60 தினம் தான் இருக்கும், படிச்சு வச்சுக்கோங்க. பாருங்க, அடுத்து பாருங்க, இந்தியாவில் தேசிய மாசு தடுப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அப்ப மாசு தடுப்பு தினம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி படிச்சுதான் ஆகணும். எப்படி ஈஸி ஞாபகம் வச்சுதான் சொல்ற பாருங்களேன். டிசம்பர் 1 எல்லாருக்கும் மறக்காத தினம். என்ன டே? எய்ட்ஸ் டே. ஓகேங்களா? அப்ப எய்ட்ஸ் இருக்கிறவங்க அதிகமா மாசு, அதாவது பொல்யூஷனை வாங்கிக்க கூடாது. அதனால அடுத்த டேவே எய்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக மாசு ஒழிப்பு தினமா கொண்டாடுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வேற என்ன செய்யும்? ஓகேங்களா? சும்மா அதான் வந்து ஒரு ட்ரிக்ஸ் தான் ஞாபகம் வைக்கிறதுக்கு. வேற என்ன செய்யும்? நம்ம தான் மனுஷன் தானே, எவ்வளவு படிக்கிறது. அப்போ டிசம்பர் 2 தேசிய மாசு தடுப்பு தினமா அனுசரிக்கிறோம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தேசிய அறிவியல் தினம் என்னைக்கு? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அறிவியல் தினம். அப்ப இந்தியா சார்பாக அறிவியல் தினத்துல ரொம்ப ஃபேமஸான நபர் யாருன்னா நம்ம சர் சி வி ராமன். ஓகேங்களா? Sir C V Raman. அப்ப அவருடைய பிறந்த நாள் தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம்? தேசிய அறிவியல் தினம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் சின்ன ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சர் சி வி ராமன் என்ன விளைவை கண்டுபிடிச்சாரு? ராமன் எஃபெக்ட கண்டுபிடிச்சாரு. ராமன் எஃபெக்ட என்னைக்கு கண்டுபிடிச்சாரோ அந்த டேவை தான் நம்ம சயின்ஸ் டேவா கொண்டாடுறோம், பிப்ரவரி 28. ஓகேங்களா? இதே மாதிரி மேத்ஸ் டேவா கொண்டாடுறோம், பை டே கொண்டாடுறோம். கொஞ்சம் டேஸ் இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து யாருடைய நினைவாக ஆகஸ்ட் 29 தேசிய விளையாட்டு தினமா கொண்டாடுறோம்? பாருங்க, எல்லாத்துக்கும் டே இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ்க்கு டே இருக்க கூடாதா? கண்டிப்பா ஸ்போர்ட்ஸுக்கு டே இருக்குது. அப்ப அதுதான் ஆகஸ்ட் 29 ஸ்போர்ட்ஸ் டே. யாருடைய பிறந்த நாள்? இப்ப இதுக்கு யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக பார்க்கலாமா? பிடி உஷா கண்டிப்பா ஸ்போர்ட்ஸ் தான், தயான் சந்த் ஸ்போர்ட்ஸ் தான், மில்கா சிங் அத்லட் ஸ்போர்ட்ஸ் தான், ஜே ஸ்ரீநாத் அவரும் கிரிக்கெட்டர் தான். அப்ப எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷன் ரிலேட் பண்ண முடியாது, படிச்சாதான் ஆகும். அப்ப இங்க மேஜர் தயான் சந்த் அவருடைய பிறந்த நாள் தான். Famous hockey player, ஹாக்கியில வந்து வேர்ல்டு கப்பெல்லாம் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. இவருடைய பேரை தான் இப்ப நேஷனல் அவார்டை மாத்திட்டோம். நேஷனல் அவார்டுல ராஜீவ் காந்திக்கு கேல் ரத்னா விருதுன்னு கொடுத்திருந்தாங்க ஸ்போர்ட்ஸ்ல. இப்ப அதோடைய பேரை மாத்தி தயான் சந்த் கேல் ரத்னா விருதுன்னு மாத்திருக்கோம். அவருடைய பிறந்தநாள் தான் நம்ம ஸ்போர்ட்ஸ் டேவாகவும் கொண்டாடுறோம். ஆகஸ்ட் 29. ஓகே, இவங்க பிடி உஷா அத்லெட் தெரியும். மில்கா சிங்கும் ஃபேமஸ் அத்லெட், பஞ்சாபை சேர்ந்த. ஜே ஸ்ரீநாத் வந்து ஃபேமஸ் பழைய கிரிக்கெட் பிளேயர். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின், விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் இந்தியர் யார்? எப்படி பாருங்க. ஓகே, விண்வெளிக்கு ஸ்பேஸுக்கே டிராவல் பண்ண ஃபர்ஸ்ட் இந்தியர் யாருன்னா ராகேஷ் சர்மா. ஓகேங்களா? 1984ல ஃபர்ஸ்ட் இந்தியர் நம்ம ரஷ்யா கூட சேர்ந்து ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் ரஷ்யால லான்ச் பண்ணாங்க. அதுல போய் பயணம் செய்தவர் முதல் நபர் ராகேஷ் சர்மா. ஓகே, அதுக்கப்புறம் நிறைய பேர் போனாங்க. உதாரணம் சுனிதா வில்லியம்ஸ் நிறைய பேர் போயிட்டாங்க. அப்துல் கலாம் தான் போகல. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில் 2 விண்வெளி தளங்களில் ஒன்றான ஸ்ரீஹரிகோட்டா எங்கு உள்ளது? ஆக்சுவலா இதுல 2ன்னு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா சொல்ல போனா 3, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லணும். ஆனா அது தேர்டு வந்து இப்ப ஃபங்க்ஷன்ல இல்லை. அதுதான் இப்ப ரீசெண்டா தமிழ்நாடு பிசி எக்ஸாம் கூட கேட்டாங்க. ஓகேங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் இருந்தது, அது இப்ப ஃபர்ஸ்ட் சார் தேர்டு ஃபங்க்ஷன் சொல்லிட்டோம். இதுல ஃபர்ஸ்ட் தான் ஃபங்க்ஷன் இது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா தம்பா. தம்பா எங்க? கேரளாவில் இருக்கக்கூடியது. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணாங்க. இப்ப அது ஒர்க்கிங் இல்லை, விட்டுருங்க. ரெண்டாவது எங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா. மூணாவது இப்ப நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல குலசேகரப்பட்டினம், அங்கதான் மூணாவது லான்ச்சிங் பேடை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனா அதை இப்ப நம்ம என்ன சொல்றோம்? செகண்ட்னு சொல்றோம். ஓகேங்களா? விட்டுருங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுல ஒண்ணு ஸ்ரீஹரிகோட்டா எங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. தம்பா கேரளா, ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திரா, தமிழ்நாட்டுல குலசேகரப்பட்டினம், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. ஓகே, இது ஏன் எல்லாமே சவுத்துல இருக்கு? அது கூட ஒரு காரணம் இருக்கு. ஓகேங்களா? சவுத்துல ஏன் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் அந்த ஈக்குவேட்டர் பக்கத்துல இருக்கும், கிராவிட்டி கம்மியா இருக்கும், சீக்கிரமா லான்ச் பண்ணிடலாம், அந்த ஃபியூல் வந்து கம்மியா செலவாகும். அதான் ஒரு காரணத்தோட தான் இங்க வைக்கிறாங்க. நார்த் இந்தியா வச்சிருப்பாங்கல்ல. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கதான் இருக்குது? பெங்களூர்ல தான் இருக்கு. ஓகேங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம். ஓகேங்களா? கர்நாடகா பெங்களூர்ல இருக்கு. அடுத்து சூரியனை ஆய்வு செய்ய இஸ்ரோ உருவாக்கியுள்ள செயற்கைக்கோளின் பெயர் என்ன? ஓகேங்களா? சூரியனை ஆய்வு செய்ய, ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் அனுப்பிட்டோம். ஓகேங்களா? மூணுக்கு அனுப்பிட்டோம், நிலவுக்கு அனுப்பிட்டோம், மங்கள்யான் சரி நம்ம சந்திராயன் 1 2 3 அனுப்பியாச்சு. நம்ம செவ்வாய்க்கோளை ஆராய்வதற்காக மார்ஸ்ல ஆராய்வதற்காக மங்கள்யான் அனுப்பிட்டோம். ஓகேங்களா? இப்போ சூரியன் மட்டும் தான் பாக்கி இருந்தது. சூரியனை ஆராய்ச்சி செய்வதற்காக ஆதித்யா L1 அனுப்பியிருக்கோம். எப்போ அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2023ல அனுப்பியிருக்கோம். ஓகேங்களா? அந்த L1ங்கிறது வந்து ஒரு பாயிண்ட் ஆக்சுவலா. ஓகேங்களா? இந்த சூரியனை சுத்தி ஒரு 5 பாயிண்ட் இருக்கு நினைக்கிறேன். L1, L2, L3, L4, L4, 5 வரைக்கும் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்ல இருந்தா நம்ம ரிசர்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் L1ன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆதித்யாங்கிறது சூரியன் குறிக்கக்கூடிய ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முதல் அணுசக்தி சோதனை குறியீட்டு பெயர் என்ன? இப்போ இந்தியா வந்து இந்தியா கிட்ட நியூக்ளியர் பவர் இருக்குங்கிறத காமிக்கணும். அப்படி காமிக்கிறதுக்காக நியூக்ளியர் டெஸ்ட பண்ணாங்க. அப்படி நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணதுன்னா ரெண்டு நிறைய பலன் இருக்கு. நம்மகிட்ட நியூக்ளியர் இருக்கு, நம்மளுடைய ஆப்போசிட் கண்ட்ரிஸ் வந்து ஒரு ஃபியர் இருக்கும். மெயினா அவங்க பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பண்றோம், அத விஷயம் தான் இருக்கு. இப்போ ரெண்டு தடவை பண்ணிருக்கோம். முதல் தடவை நம்ம எப்ப பண்ணோம் அப்படி பார்த்தா இந்திரா காந்தி டைம்ல பண்ணோம். அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா சிரிக்கும் புத்தர், ஸ்மைலிங் புத்தா, லாஃபிங் புத்தா, ஸ்மைலிங் புத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. I think 1974 நினைக்கிறேன். ஓகே, 74ல பண்ணோம் இந்திரா காந்தி டைம்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது தடவையும் பண்ணோம். அது வாஜ்பாய் டைம்ல 1998 பண்ணோம். ஓகேங்களா, வாஜ்பாய் டைம்ல 1998ல நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணோம். அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஆபரேஷன் சக்தி அப்படின்னு பெயர் வச்சாங்க. ஆபரேஷன் சக்தி, அதுக்கு பேரு ஸ்மைலிங் புத்தா, இதுக்கு பேரு ஆபரேஷன் சக்தி. இந்த ரெண்டு இயரு ரெண்டு நேம் மட்டும் பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஸ்பேஸ்ல நம்ம இஸ்ரோல லான்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ராக்கெட் லான்ச் பண்ணுவாங்க. இப்ப ராக்கெட் லான்ச் பண்றதுக்கு ரெண்டு விஷயத்த பயன்படுத்துறாங்க லான்ச்சிங் வெஹிக்கிளை. ஒன்னு PSLV, இன்னொன்னு GSLV. Okay, இந்த ரெண்டு நேம் ஞாபகம் வச்சுக்கணும், அதோடைய ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, எது ரெண்டு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு கோளை சுத்தி சுத்தி வர இடத்துல வந்து வச்சா அது ஜியோ சிங்க்ரனைஸ் லான்ச்சிங் வெஹிக்கிள். அந்த போல் இருக்கும்ல, போல் அந்த உச்சி, அதுல மட்டும் வச்சா அது polar satellite launch vehicle. Okay, அந்த பி அது மட்டும் தான் உங்களுக்கு முக்கியம். Polar private partner public இருக்குங்களா, போலார், அதாவது அந்த போலார் வந்து அந்த உச்சி ரெண்டு கோலோடைய அந்த இடத்துல வந்து வைப்பாங்க. அதான் வந்து PSLV. ஓகேங்களா, ரைட்டா, அவ்வளவுதான் பார்த்து முடிச்சுட்டோம். ஓகேங்களா, நல்லபடியா என்ன பண்ணுங்க அப்படின்னா அடுத்தடுத்த டெஸ்ட்டை எழுதுங்க. அடுத்து மேக்ஸ் வீடியோ வரும், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. Thank you.